கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
மரணங்களை கண்டித்து
பாஜக அரசு ஊழல் அரசு, பாஜக அரசு ஊழல் அரசு, நீட் தேர்வை ரத்து செய். காசு இருந்தால் போதுமடா, காசு இருந்தால் போதுமடா. பாஜக ஊழல் ஆட்சியில் பணக்கார மாணவர் செய், ரத்து செய். நீட் தேர்வை ரத்து செய். அம்மா தாலி அடகு வச்சு ரத்தத்தை கரைச்சு குடிச்சு, அப்பாவின் ரத்தத்தை கரைச்சு குடிச்சு தேர்வு மதிப்பெண்களுக்காக காத்திருக்கும், மதிப்பெண்களுக்காக காத்திருக்கும் பணக்கார மாணவர்கள் மருத்துவராக முடியுமடா, மருத்துவராக முடியுமடா. வெல்லட்டும், வெல்லட்டும். AIYF நடத்துகின்ற,
IF நடத்துகின்ற, AISF நடத்துகின்ற அரசு, மாநில அரசு, திராவிட அரசு. ஆராய் ஓட்டுது சாராயம் ஐயா, ரோட்டில நிக்குது தமிழர் மானம். இருக்கு துணை போன அதிகாரிகளே, துணை போட்டு அமல்படுத்து, அமல்படுத்து. படிப்படியான மது விலக்கை தமிழகம் முழுவதும் அமல்படுத்து.
சபாநாயகராக ஆக்குற. அப்ப ஜனநாயகம் யார் கொல்றா? சர்வாதிகாரத்தை யார் கொண்டு வர்றா? துணை சபாநாயகருக்கு எதிர்கட்சி கொடுக்க வேண்டும், கொடுக்குறானா? கொடுக்க மாட்டேன்றான். அப்ப ஜனநாயகத்தை அழிக்கிறான், நேர்மை ஒழிக்கிறான், உழைப்பை சுரண்டுறான். அதானி அம்பானிக்கு நாடே நிற்கிறான். போகும்போதெல்லாம் எல்லா நாட்டுகளுக்கு அதானி அம்பானியை கூட்டிட்டு போறான். ஏர்போர்ட்டை வித்துட்டா, LIC வித்துட்டா, பேங்கை வித்தா, எல்லாத்தையும் வித்தா. இன்னைக்கு என்ன நிலைமை? மோடி பதவி பிரமாணம் நடக்கும் போது அரசியல் சட்டத்தை கையில வச்சுக்கிட்டு NDA கூட்டணிகள் போராட்டத்தை உழைக்கிறார்கள். மோடி தவறு செய்த சட்டத்தை மதிக்கல, கான்ஸ்டியூஷன் மதிக்கல, அரசியல் சட்டத்தை புறக்கணிக்கிற, ஒழிக ஒழிகன்னு சொல்லி போடுறாங்க.